மே 18 மாநாட்டில் கூட சொல்றாரு இல்லையா, எந்த ஒரு கட்சியும் ஆரம்பத்தில் 1.1% வாங்கி இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சு நிலைச்சிருக்கக்கூடிய கட்சி ஒரு கட்சியும் கிடையாது, எல்லாமே கரைஞ்சு போயிடும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா நம்ம வந்து தனிச்சு நின்னே வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கோம். அதனால நம்ம போகக்கூடிய பாதை வந்து சரியான பாதை தான். நம்மளுடைய பாரம் நம்மளுடைய தோளினுடைய வலிமையை சார்ந்து தான் இருக்கணுமே ஒழிய அடுத்தவனுடைய தோள் வலிமையை சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பூரா அந்த கட்சியை சார்ந்தவங்களையும் கட்சி சார்ந்த நிர்வாகிகளையும் குறிப்பா எலெக்ஷன் பணியாற்றக்கூடியவங்களையும் ஒரு பெரிய அளவுக்கு தயார்படுத்துறார். போது இன்னைக்கு பெரிய சேனல்களை காமிக்கலாம், அவங்கவுங்களுக்குன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க பாருங்க. அத்தனை சேட்டலைட் யூடியூப் சேனல்லையும் இதுதான் லைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சேனலையும் வந்து அதிகமான எண்ணிக்கையில வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க அங்க கூட்டத்துல இருந்தவங்களை விட இன்னைக்கு தமிழ்நாடு பூரா seeman என்ன பேச போறாரு, இந்த நிகழ்வுகள் என்னங்கிறதெல்லாம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் யூடியூப்ஸ்ல நிறைய நம்ம ஏற்கனவே பல நேரத்துல நம்ம பேசியிருக்கிற மாதிரி இன்னைக்கு seemanனுடைய கோட்டைங்கிறதே வந்து யூடியூப் சேனல்ஸ் தான். seemanனுடைய கூட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போர் ஆனாலும் தோத்தாலும் அதுக்கு கவலைப்படக்கூடாதுங்கிறது அங்க வந்து நிலைநிறுத்துறாரு அவர். அப்ப seemanனுக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம், ஆமா நாங்க ஜெயிச்சே தீருவோம் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, தோத்தாலும் நாங்க சண்டை போடுவோம், தோத்தாலும் எங்களுக்கு உண்டான போரை நாங்க நிகழ்த்துவோம் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நமக்கு அதுல தெரியுது. அப்போ இந்த 2026 தேர்தல் இப்ப வளர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கக்கூடியங்கிற அந்த பிம்பத்தை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் seeman அவர்களுக்கு இருக்கு. வேற யாருமே வந்து இந்த மே 18 வந்து அந்த அளவுக்கு சீரிய முறையில நடத்துறது இல்லை. seeman ஒருத்தர் தான் வந்து <clears throat> தொடர்ந்து அதை வந்து ஒரு வலிமையோட நடத்திக்கிட்டு வர்றாரு. அப்ப இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கும்போது யார் வந்து அந்த வார்த்தையை முன் வச்சாலும் தமிழ் தேசியம் உடனே அது வந்து ஒரு அடையாளமா இன்னைக்கு மக்கள் கண்ணுக்கு முன்னாடி நிக்கிறது வந்து seeman அவர்கள். இந்த 2026 வந்து ஒரு போர் அப்படிங்கிறது எந்த இடத்துல நான் பாக்குறேன் அப்படின்னாக்கா, naam tamilar katchi.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். அட்ரஸ் அட்டாசமா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir. Sir, the Times of இந்தியாவில் ஒரு Article வந்து வெளியாயிருக்கு. அது மிகவும் வைரலாகவும் போயிட்டுருக்கு. 2026 தேர்தலில் வந்து seeman அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய போர் அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் சொல்லியிருந்த ஒரு விடயம் வந்து மிகப்பெரிய வரவேற்புக்குள்ளாகியுள்ளது. இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? இந்த போர் என்பது எதை மீன் பண்ணி seeman அவர்கள் பேசியிருக்காரு?
பல கட்சிகளுக்கு அது போர் தான். seemanனுக்கு இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அது போர் தான். அவர் எந்த அடிப்படையிலிருந்து நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கட்சி வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்குங்கிற ஒரு உண்மையான சம்பவங்கள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016 தேர்தலுக்குள்ளார வராங்க. 10ல் கட்சி ஆரம்பித்தாலும் 16ல் தான் தேர்தலில் நிற்கிறாங்க. ஒரு 4,58,000 வாக்கு வாங்குறாங்க, 1.1%. அடுத்தது 2019 அதில் வந்து பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய 16.75 லட்சம் வாக்கு வாங்குறாங்க. ஸோ ஒரு 12.25 லட்சம் வாக்கு கூடுதலாக ஒரு நல்ல ஜம்ப் கிடைக்குது. 1.1லேருந்து ஆல்மோஸ்ட் 3.9% வளர்றாங்க. அடுத்தது 2021 தேர்தலில் வந்து 16.75 லட்சத்துலேருந்து ஆல்மோஸ்ட் 30.5 லட்சம் வாக்கு வாங்குறாங்க. ஒரு கூடுதலாக சற்றேறக்குறைய 14 லட்சம் வாக்கு நெருங்கி வந்து அதை வாங்குறாங்க. ஒரு 6.58% வராங்க. அடுத்தது 2024 தேர்தலில் பார்க்கும்போது 30 லட்சத்துலேருந்து 35 லட்சம் வாக்கு வந்து வருது. ஒரு 8 புள்ளி சில்லற சதவீதம் வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வாங்குறாங்க. அப்போ seeman ஐ பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு தேர்தல் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கோம். எந்த கட்சி, அவர் இந்த மே 18 மாநாட்டில் கூட சொல்றாரு இல்லையா, எந்த ஒரு கட்சியும் ஆரம்பத்தில் 1.1% வாங்கி இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சு நிலைச்சிருக்கக்கூடிய கட்சி ஒரு கட்சியும் கிடையாது, எல்லாமே கரைஞ்சு போயிடும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் நம்ம வந்து தனிச்சு நின்னே வந்து இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கோம். அதனால நம்ம போகக்கூடிய பாதை வந்து சரியான பாதை தான் நம்ம. அதனால வந்து நீங்கள் இதே தோணியில் இதே கன்விக்ஷனோட கமிட்மெண்ட்டோட நீங்கள் பயணிங்க, எந்த இடத்துலையும் நமக்கு கூட்டணி வேண்டாம் அப்படிங்கிற தோணியில் சொல்லி அவர் தெளிவாகவே சொல்லிட்டாரு. இதை கூட்டணி இல்லை, நம்ம தனியாக தான் போகிறோம். அதனால நம்மளுடைய பயணங்கிறது நம்ம காலை நம்பி தானே ஒழிய அடுத்தவன் காலை நம்பி இருக்கக்கூடாது. நம்மளுடைய பாரம் நம்மளுடைய தோளினுடைய வலிமையை சார்ந்து தான் இருக்கணுமே ஒழிய அடுத்தவனுடைய தோள் வலிமையை சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பூரா அந்த கட்சியை சார்ந்தவங்களையும் கட்சி சார்ந்த நிர்வாகிகளையும் குறிப்பாக எலெக்ஷன் பணியாற்றக்கூடியவங்களையும் ஒரு பெரிய அளவுக்கு தயார்படுத்துறார். அப்போ இந்த 2026 வந்து ஒரு போர் அப்படிங்கிறது எந்த இடத்துல நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, naam tamilar katchi வளர்ந்துக்கிட்டே வருதுங்கிறது பொதுமக்கள் கிட்ட ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட். seemanஉக்கும் அது பாசிட்டிவ் பாயிண்ட், seeman கூட நிற்கிறவங்களுக்கும் அது பாசிட்டிவ் பாயிண்ட். ஏன்னா அவரே சொல்றாரு அந்த மாநாட்டில், நம்மளை மாதிரி தோத்தவங்க எவனுமே கிடையாதுங்கிறார். 4 பொது தேர்தலையும் தோக்குறோம், அத்தனை இடைத்தேர்தல்லையும் தோக்குறோம், உள்ளாட்சி தேர்தல்லையும் தோக்குறோம், ஆனாலும் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பாட்டும் பாடுறார், தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமான்ட்டு அந்த கடைசியில் ஃபுல் பாட்டும் பாடுறாரு. ஒரு உணர்ச்சி பயத்தில் பாடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டம் பூராமே ஒரு உணர்ச்சியால் ஆர்ப்பரிச்சதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அப்போ seemanஉடைய கூட்டம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து போர், ஆனாலும் தோத்தாலும் அதுக்கு கவலைப்படக்கூடாதுங்கிறது அங்கே வந்து நிலைநிறுத்துறாரு அவர். அப்ப seemanஉக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம், ஆமா நாங்க ஜெயிச்சே தீருவோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, தோத்தாலும் நாங்க சண்டை போடுவோம், தோத்தாலும் எங்களுக்கு உண்டான போரை நாங்க நிகழ்த்துவோம் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் நமக்கு அதுல தெரியுது. அப்போ இந்த 2026 தேர்தல் இப்ப வளர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்கக்கூடியங்கிற அந்த பிம்பத்தை நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் seeman அவர்களுக்கு இருக்கு.
ஏன்னா இன்னைக்கு அவர் கூட இருக்கிற சீமானுக்கு எவ்வளவுதான் திடகாத்திரம் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பொதுமக்களுக்கோ அவர் கூட வேலை பார்க்குறவங்களுக்கோ வந்து சீமானுடைய கன்விக்ஷன் எல்லாத்துக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. பல பேர்த்துக்கு இருக்கலாம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் சீக்கிரம் சீக்கிரம் வளர்ந்து வளர்ந்து போயிட்டு ஒரு பதவிக்கு வரணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ஒரு அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் சீமானுக்கு இந்த 2026 தேர்தலையும் இருக்கு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இடத்துல எங்கேயாவது வந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் வாக்கு குறைஞ்சு வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சுன்னா சீமானுக்குன்னு உண்டான அந்த ப்ளஸ் பாயிண்ட், இப்போ இந்த இடையில அதைத்தானே சொல்றாரு, நம்ம வளர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறோங்கிறதா நம்மளுடைய மெயின் ப்ளஸ். அந்த மெயின் ப்ளஸ்ஸுக்கு எந்த இடத்துலையும் பங்கம் வந்துடக்கூடாது. அதுக்காக இதை போரா எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த 2026 தேர்தலை வந்து பயணிக்கணும். அதனால நீங்க வெற்றி தோல்வியை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம், இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருப்போம். நம்ம இருக்கக்கூடிய கொள்கையும் நமக்கு நல்லதுங்கிறதான் மக்கள் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. யாரு கூடயும் பயணிக்காம நம்மளே போய் தனியா ஃபைட் பண்றது மக்கள் ஏத்துக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி மக்கள் நமக்கு அங்கீகரிக்கப்பட்ட இந்த வழியிலேயே நம்ம பயணிப்போம், அதனால வந்து இப்படியே போலாங்கிறார். ஆனா அவருக்கு அந்த போர் அப்படிங்கிற வார்த்தை எங்க வருதுன்னா 2026லயும் அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த 8.3% அதிகமா வாங்கி காமிக்க வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே சார், குறிப்பாக இப்போ வந்து 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க, டிஎம்கே ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே வந்து தனித்து நிற்கிறது நாம் தமிழர் தாவேக்கான்றப்போ இது ஆல்ரெடி 4 முனை போட்டியை தான் நாம் தமிழர் சந்திச்சிருக்கு. அதில் வந்து மாநில கட்சியும் அந்தஸ்து பெற்றிருக்காங்க. ஸோ இது வந்து அவ்வளோ பெரிய விஷயமா பார்க்க போதுமா 2026 தேர்தல்? ஏன்னா திருப்பி 4 முனை போட்டி தான் வரப்போகுதுன்ற பட்சத்தில் அது எப்படி சார்?
இப்போ 4 முனை போட்டி வர்றது வந்து இன்னைக்கு என்ன ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்னைக்கு புதுசாக ஒரு பிளேயர் வர்றார். ஏற்கனவே இருந்த 4 முனை போட்டி இல்லை. இன்னைக்கு வந்து விஜய்ங்கிற ஒரு ஆள் தனியாக உள்ளார் வர்றார்.
அதான் அதில் என்ன சிக்கல்னா சார், பாஜக தனித்து நின்னது கிடையாது, அவங்க தனித்து நிற்கிறாங்க 2024. அதே நிலைப்பாட்டில் தான் இப்போ தாவேகாவும் பார்ப்பாங்களா இல்லை வேற நிலைப்பாட்டில் பார்ப்பாங்களான்னு கேட்குறேன்.
இல்லை வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவர் பாரதிய ஜனதா என்னுடைய கொள்கை எதிரின்னு சொல்றாரு. அப்போ பாரதிய ஜனதா மேலே இருக்கக்கூடிய பார்வை வந்து விஜய் அவர்கள் மேலே வராது. இப்போ நான் இந்த வாக்கு எண்ணிக்கை கூட நான் அதிகமானதை சொன்னேன் உங்களுக்கு. seeman அவர்களுக்கு வந்து 2016ல இருந்து 2019க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 12.25 லட்சம் வாக்கு அதிகமாகுது. அதுக்கு அடுத்த 21க்கு வந்து பார்த்தீங்கன்னா 14 லட்சம் வாக்கு அதிகமாகுது. அடுத்த 24ல வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 5 லட்சம் வாக்கு தான் அதிகமாகுது. இந்த ஏறிக்கிட்டு இருந்த வாக்கு வந்து 2021லேருந்து 24ல 5 லட்சமாக குறையுது.
டிப் ஆகுது அந்த
பாசிட்டிவாக தான் இருக்கு. ஆனால் அந்த வேகம் 12.25 லட்சம் 14 லட்சம் அடுத்தது 5 லட்சமாக குறைஞ்சிருச்சு. அப்போ இந்த எங்க இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே 2021ல 19லயே எடுத்துக்கங்க, 19ல பாரதிய ஜனதா 3.62 வாக்கு இருக்கு. 2021ல 2.62 குறையிறாங்க. அடுத்தது இந்த 2024ல 11.33% அவங்க உயர்றாங்க. அப்போ ஒரு 12 லட்சத்தி சில்லற வாக்குல இருந்து பாரதிய ஜனதா 2024ல 49.5 லட்சம் வாக்கு தனிப்பட்ட பெரும் கட்சியா எடுக்கிறாங்க. அப்போ இந்த ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பாரதிய ஜனதாக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அவங்க எடுத்த யுக்தி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அங்கே வந்து பலன் கொடுத்துச்சு.
எடப்பாடியார் அவர்களை எதிர்த்து ரெண்டாவது இடத்துக்கு நம்ம போய் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வாக்கு கிடைக்குது. ஒரு கூட்டணியும் வந்து ஒரு அமைக்கிறாங்க. அதிமுகவுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ, தேமுதிக இவங்களை தவிர வேற அந்த கட்சியில கூட்டணி பெருச அளவுக்கு இல்லை. ஆனால் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்சம் நிறையா கிடைச்சாங்க. வாக்கு சதவீதமும் 18. அப்போ ஏதாவது ஒரு யுக்தியை பயன்படுத்தி அந்த 2024ல போனாங்க. இப்போ 26ல பார்த்தீங்கன்னாக்கா இதே எம்எல்ஏ தேர்தலுக்கு வந்து இதே மாதிரி பாரதிய ஜனதா போய் நின்றுச்சுன்னா அடி வாங்கிடும். அப்போ இப்போ அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க, அவங்களுக்கு தெளிவாக புரியுது, இல்லை நம்ம வந்து திமுகவை தோக்கடிச்சு நம்ம இன்னும், ஏன்னா அவங்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கோங்கிற காமிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
நிச்சயமா.
3.2, 2.62, 2.62, 11.3. அப்போ நாங்கள் வந்து மூணாவது பெரிய கட்சின்னு இன்னைக்கு இருக்கீங்க. அப்போ போய் இன்னைக்கு 2026ல பலமான கூட்டணி இல்லாமல் நின்னாங்கன்னா திருப்பி வந்து பாரதிய ஜனதா வந்து சரிவை சந்திக்கும். அப்போ பாரதிய ஜனதாவுக்கு உண்டான அந்த இமேஜ் போயிடும். நமக்கு பெரும் ஆதரவு வந்துகிட்டு இருக்குது தமிழ்நாட்டிலங்கிறது, அதை அவங்க அலோவ் பண்றதுக்கு தயாரில்லை. அதனாலதான் அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறாங்க. யார் வந்து எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டாங்களோ அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒன்று சேர்றாங்க. காரணம் என்னன்னா இவங்களுக்கும் அவங்க தேவை, அவங்களுக்கும் இவங்க தேவைங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பெருவாரியான வாக்குகள் 21ல இருந்து 24க்கு வந்து பிஜேபிக்கு வந்து அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனதை நம்மளால பார்க்க முடியும். சற்றேறக்குறைய 33 லட்சம் வாக்குகள் வந்து கூடுதலாக வாங்குறாங்க பாரதிய ஜனதா 21ல இருந்து 24க்கு. அப்போ seeman அவர்கள் வந்து அதுக்கு முந்தின எலெக்ஷன்ல 14 லட்சம் கூடுதலாக வாக்கு வாங்கினவர் 21ல இருந்து 24 5 லட்சம் தான் வருது. அப்போ பெரும்பாலான டிரான்ஸ்ஃபர் வந்து அங்க நடந்துச்சு. அப்போ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து அந்த பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் ஒன்று சேருது. இப்ப புதுசா வந்து விஜய் அவர்கள் உள்ளார வர்றார். அப்போ விஜயனுடைய அரசியல் வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதாவை எதிர்த்து, திராவிடத்தை எதிர்த்து இல்லை, ஆனா ஆண்ட கட்சிகளான அதிமுகவையும் திமுகவையும் எதிர்த்து அவருடைய அரசியல் உள்ளார வர்றார். சீமானுடைய அரசியலும் வந்து பாத்தீங்கன்னா அதே நிலைப்பாடு தான். ஒன்று தமிழ் தேசிய கொள்கை, அடுத்தது வந்து திராவிட கட்சிகளையும் தேசிய கட்சிகளையும் எதிர்த்த அரசியல். இங்கேயும் மோரார்லெஸ் வந்து விஜயும் அதே சூழ்நிலையில உள்ளார வர்றார். அப்ப இன்றைக்கு விஜயும் உள்ளார வரும்போது என்னன்னா, ஏற்கனவே அந்த 2024லயே நான் சொன்னேன், அந்த அதிகமான வாக்கு டிரான்ஸ்ஃபர் வந்து சீமானுக்கு வந்து 19லயும் 21லயும் நடந்த அளவுக்கு அந்த குவாண்டம் வந்து 24ல நடக்கல. அப்ப அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு அண்ணாமலைங்கிற ஒரு லீடர்ஷிப்னால அந்த அதிகமான வாக்கு வந்து அந்த இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆனதா நமக்கு டேட்டா சொல்லுது. இன்னைக்கு விஜய் அவர்களும் உள்ளார வரும்போது கட்டாயமா இது வந்து ஒரு டைட் ஃபைட்டா மாறும், அந்த வளர்ந்துகிட்டே இருக்கிறோங்கிறத காமிக்கக்கூடியது. அப்படி வரும்போது விஜய் அவர்களுடைய அரசியலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு பிஜேபியை எதிர்த்த அரசியல், திமுகவை எதிர்த்த அரசியல். பெரும்பாலும் அதிமுகவை பத்தி அவங்க இது வரைக்கும் விமர்சிக்கல, விமர்சிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆட்சியில இல்லை.
யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? மாநிலத்தில் திமுக இருக்குது, மத்தியில் பாரதிய ஜனதா இருக்கு.
பாஜக.
திமுகவும் தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன கட்டமைப்பு பண்ணிட்டாங்க? 19, 21, 24 அவங்களுடைய தேர்தலே வந்து இன்னைக்கு எதை சார்ந்திருக்குன்னா பிஜேபி எதிர்ப்புங்கிறத மட்டும்தான் சார்ந்திருக்கு. அப்போ புதுசாக வர வர என்ன பண்றாரு, இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா எதிர்ப்பு வந்து சீரிய முறையில் இருக்குதுங்கிறனால பாரதிய ஜனதாவை கிரிட்டிசைஸ் பண்றாரு, கொள்கை எதிரியாவே டிக்ளேர் பண்றாரு, திமுகவை வந்து அரசியல் எதிரியாவே டிக்ளேர் பண்றாரு. அப்போ அந்த வாக்கு வந்து புதுசா மாறக்கூடிய வாக்கு வந்து இன்னைக்கு மற்ற ஆல்டர்னேட் பார்க்கும்போது இன்னைக்கு விஜய் அவர்களும் ஒரு ஆல்டர்னேட்டா உள்ளார வர்றார். அப்ப அந்த இடத்துல பார்க்கும்போது அதாவது பிஜேபி ஃபைட் பண்ணது வேற, விஜய் அவர்கள் ஃபைட் பண்ணக்கூடியது வேற. இன்னைக்கு பாரதிய ஜனதா விழுந்தது பூராமே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆன்டி பிஜேபி தானே பெரும்பாலான அரசியல். இன்னைக்கு பிஜேபிக்கே புரியாம இருக்கிறது என்ன தமிழ்நாட்டில் நம்மளைய இவ்வளவு தூரம் ஆன்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கும் அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்ந்துருச்சு, 11.33 போயிடுச்சு, 49 லட்சம் வாக்கு தனிப்பட்ட கட்சியா வாங்கியிருக்காங்க. அப்ப யாருமே இந்த கட்சி வேண்டான்னு சொல்லும் போது அவங்களுக்கு அந்த வாக்கு விழுவுதுன்னா அது பாசிட்டிவ் ஓட்டு, நெகட்டிவ் ஓட்டு இல்லை. இவர் வேண்டாங்கிறதுக்காக போய் இன்னைக்கு யாரும் பாரதிய ஜனதா போடல, பாரதிய ஜனதா வேணுங்கிறதுக்காக போய் பாரதிய ஜனதா போட்டிருக்காங்க. அதே மாதிரி திமுக அண்ணா திமுகவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பாசிட்டிவ் ஓட்ஸ். ஏன்னா அவங்க 43%, 44% இருந்து இப்போ ஒரு 20% போது அவங்கள வேண்டான்னு சொல்லி இவங்க வேண்டாங்கிறதுக்காக அண்ணா திமுக போடல, அண்ணா திமுகவுக்கு வேணுங்கிறதுக்காக அண்ணா திமுகவுக்கு போட்டீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அது வந்து பாசிட்டிவ் ஓட்டா வருது. இங்க விஜய் உள்ளார வரும்போது விஜய் வந்து வேற எந்த இடத்துல இருந்து வாக்கை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு seeman திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி. இப்போ நான் அண்ணா திமுக கூட்டணியை பத்தி சொன்னவங்களுக்கு அடுத்தது seeman உடைய வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தமிழ் தேசியத்தினுடைய வாக்கு வங்கி மற்றும் ஈழத்தமிழர்களுடைய ஆதரவாளர்களுடைய வாக்கு வங்கி. இப்போ இந்த மற்ற கட்சியெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் ஓட்ஸ் அது. ஆனால் நம்மளுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு நமக்கு இவங்கெல்லாம் வேண்டாம்னு சொல்லி உழுவக்கூடிய வாக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சொற்ப வாக்குகள் தான் நாம் தமிழருக்கு உழுவுறது.
நாம் தமிழர்
இப்போ இன்னைக்கு வந்து ஒரு 8.3% வாக்கு வாங்கியிருக்காங்கன்னா அதில் ஒரு 6 to 6.5% வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா seeman தமிழ் தேசியமும் மற்றும் இலங்கை தமிழர்கள் மேலே இருக்கக்கூடிய அபிமானத்தினால எங்களுக்கு seeman வேணும்னு உழுகிற வாக்கு. அதனால தான் அவங்க கன்சாலிடேட் ஆகி ஆகி வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இவங்க வேண்டான்னு சொல்லக்கூடிய உழுகிற வாக்கு இருக்குதா? இருக்குது, அதில் நான் இல்லைன்னு சொல்லல. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.3% தான், பெரிய அளவுக்கு இல்லை. அப்போ விஜய் அவர்கள் வரும்போது இந்த 2.3% அப்படியே வந்து seeman இருந்து விஜய்னால எடுத்துட முடியும்னு நம்புறீங்களா? முழுக்க முழுக்க நீங்க எடுக்க முடியாது. எடுத்தீங்கன்னா ஒரு 0.5%, 0.75%, 1% மேக்சிமம் நீங்க எடுக்கலாம். அப்போ seeman உடைய இது வந்து பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஒரு குறுகிய அளவுக்கு தான் ஏற்படுத்த முடியும், பெரிய பாதிப்பை வந்து விஜயனால ஏற்படுத்த முடியாது. ஆனா விஜயனுடைய வாக்கு வங்கின்னு நம்ம பார்க்கும்போது என்னன்னாக்கா திமுக கிட்ட தான். ஏன்னா அவருக்கு வாக்கு வங்கி யாரு? இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர், அதே மாதிரி SC ST.
சிறுபான்மையினர், தலித்
இந்த ஓட்டெல்லாம் பெருவாரியா எங்க இருக்குன்னாக்கா திமுக கிட்ட தான் இருக்கு.
திமுக கிட்ட இருக்கு.
அப்போ ஒரு அதிகமான வாக்கு எங்க இருந்து விஜய்னால எடுக்க முடியும்னு கேட்டீங்கன்னாக்கா திமுக கூட்டணியிலிருந்து தான் எடுக்க முடியும்.
திமுக.
அப்ப அந்த திமுக கூட்டணியிலிருந்து அவர் எடுக்குப்பார். அப்போ இந்த இடத்துல வந்து விஜய்க்கும் அந்த வாக்கு வங்கி எவ்வளோங்கிறது சண்டை வரும், எவ்வளோ வாக்கு வங்கி வாங்க போறோங்கிறது. சீமானுக்கும் அவருக்கு அந்த கம்பல்ஷன் நாங்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு விஜய்க்கு வந்து சுத்தி இருக்கீங்க எல்லாமே நம்ம வந்து ஆட்சி அமைச்சருங்கிற அளவுக்கு வந்து அவங்கள தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நேரத்தில் அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு வலுவான கூட்டணி இது வரைக்கும் அமையல. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு கணிசமான வாக்கு வங்கி எடுக்கலாமே ஒழிய பெரிய அளவுக்கு இன்னைக்கு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு நிலவரம் இல்லை. ஸோ இதுதான் வந்து நீங்க விஜய் வந்து இன்னைக்கு உள்ளார வரும்போது இந்த 4 முனை போட்டி போன தடவை 4 முனையா இருந்தாலும் இந்த தடவையும் 4 முனை தானே நீங்க கேட்கும்போது அந்த 4 முனைக்கு உண்டான வித்தியாசங்களும் இப்ப இருக்க போற 4 முனைக்கு உண்டான வித்தியாசமும் பல வித்தியாசங்கள் இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு நான் இவ்வளவு விரிவா சொன்னேன். நான்
குறிப்பாக அந்த மாநாட்டில் வந்து மேற்கு வங்க சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சன் பியாபாரி பேசும்போது என்ன சொன்னார்னா, மம்தா அவர்களை விட அதிகமாக seeman அவர்கள் வந்து கூட்டம் கூடியதை வந்து பார்க்க முடியுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. கொல்கத்தா வரவழைத்து சீமானுக்கு பாராட்டு விழா நடத்த போறன்ற ஒரு விஷயத்தையும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. குறிப்பாக இந்த தேசிய இனங்களை ஒன்றிணைக்க வந்து seeman முற்படுகிறான்ற ஒரு பேச்சு வந்து சமீப காலமாக போயிட்டு இருக்கு. அது வந்து இப்போ களத்திலையும் நடக்க ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த தேசிய இனங்கள் ஒற்றுமை வந்து எப்படி சார் நாம் தமிழருக்கு சாதகமாக அமையும்?
இது அவங்க கூப்பிட்டாங்க, வந்ததுக்காக வந்து அவங்க பேசுறாங்க, அவங்களும் வந்து அவங்களுடைய உரிமைகளை பத்தி பேசுறாங்க. ஆனா உடனே வந்து மேற்கு வங்காளத்திலிருந்து இங்க இன்னைக்கு வர்றனால அவர்னால வந்து இன்னைக்கு ஓட்டு உழுவுமாங்கிறதெல்லாம் உழுவா. சீமானுக்காக, அவருடைய கொள்கைக்காக, அவருடைய உழைப்புக்காக தான் இங்க ஓட்டு.
குறிப்பாக இந்த மாநாடு வந்து எந்த ஒரு பெரிய டெலிவிஷன்ஸ்லேயும் ஒளிபரப்பதால யாருமே இதை வந்து பெரிய விஷயமா வந்து நியூஸ் சேனல்ஸில் வந்து கொண்டு போய் சேர்க்கலன்ற பட்சத்தில், பட் களத்தில் இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பையும் பெற்றுள்ளது. நாம் தமிழர் மத்தியிலையும் தாண்டி மக்களிடம் ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றுள்ளது. ஸோ இந்த மாநாடு வந்து 2026 தேர்தலில் எந்த அளவுக்கு ஒரு ரோலை ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, கட்டாயமா இது வந்து seeman அவர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. இது எப்பயுமே மே 18ங்கிறது. ஏன்னா அவர் அந்த தான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. இது வந்து அந்த எதன் மூலியமா இந்த இனத்தை அழிச்சிங்களோ அந்த அழிக்கப்பட்ட இனம் வந்து பேரெழுச்சி பெறறதுக்காக தான் இந்த நாளுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை வந்து ஒரு ஒரு பிரகடனப்படுத்தியே தான் நடத்துறாங்க. அது அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு பெரிய சேனல்களை காமிக்கனாலும் அவங்கவுங்களுக்குன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க பாருங்க. அத்தனை சேட்டலைட் யூடியூப் சேனல்லையும் இதை தான் லைவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சேனலையும் வந்து அதிகமான எண்ணிக்கையில வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்க அங்க கூட்டத்தில் இருந்தவங்களை விட இன்னைக்கு தமிழ்நாடு பூரா seeman என்ன பேச போறாரு, இந்த நிகழ்வுகள் என்னங்கிறதெல்லாம் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் யூடியூப்ஸ்ல நிறையா நம்ம ஏற்கனவே பல நேரத்தில் நம்ம பேசியிருக்கிற மாதிரி இன்னைக்கு சீமானுடைய கோட்டைங்கிறதே வந்து யூடியூப் சேனல்ஸ் தான். அப்போ அந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நிகழ்வுகள் வந்து ரொம்பவே அதிகமான தமிழக மக்கள்னாலையும் தமிழக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள்னாலையும் இது பார்க்கப்பட்டதுங்கிறதான் உண்மை. அப்போ இந்த மாநாடுங்கிறது வந்து இன்னைக்கு வேற யாருமே வந்து இந்த மே 18 வந்து அந்த அளவுக்கு சீரிய முறையில நடத்துறது இல்லை. seeman ஒருத்தர் தான் வந்து <clears throat> தொடர்ந்து அதை வந்து ஒரு வலிமையோட நடத்திக்கிட்டு வர்றார். அப்போ இன்னைக்கு வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கும்போது யார் வந்து அந்த வார்த்தையை முன் வச்சாலும் தமிழ் தேசியம்னு உடனே அது வந்து ஒரு அடையாளமா இன்னைக்கு மக்கள் கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறது வந்து seeman அவர்கள் தான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மே 18 மாநாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மாநாடு அவருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு மே 18னா என்னங்கிறது கூட இப்போ நிறைய பேர் வந்து இந்த டிவிலெல்லாம் போயிட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோவையோ இல்லை ஏதோ ஒரு தகவலையோ சொல்லி இது என்ன என்னன்னு கேட்பாங்க பாருங்க. அந்த இள வயது ஆளுங்க கிட்ட நிறைய பேர்த்துக்கு எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி இன்னைக்கு மே 18னா என்னன்னு நீங்க போய் கூட கேட்டீங்கன்னா அந்த மே 18 என்ன நிகழ்வு, என்ன நடந்துச்சுங்கிறது கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு பல பேருக்கு தெரியறதில்லை. ஆனா அந்த நிகழ்வை வந்து இன்னைக்கு அவர் ஒரு பெரிய ஒரு இன பேரெழுச்சி மாநாடா அவரை வந்து அதை நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மே 18 நம்ம இலங்கையில என்ன பிரச்சனை நடந்துச்சு, இதுல எந்த அளவுக்கு வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டது, எந்த அளவுக்கு வந்து தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டாருங்கிறத பூரா இன்னைக்கு அந்த மாநாட்டு மூலியமா அவர் கடத்துறாரு இளம் தலைமுறையினருக்கு. அப்போ அந்த இளம் தலைமுறையினருக்கு வாக்காளர்கள்னு வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு வேற ஏதோ ஒரு ஈடுபாட்டுல மட்டும் வாக்களிக்கிறது மட்டும் இல்லாம இந்த கொள்கை சார்ந்து இல்ல தமிழர்களுக்கு என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இந்த தமிழ் தேசியம்னா என்ன, எதனால வந்து இதெல்லாம் முன்னெடுக்கிறாங்கிற ஒரு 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 அறிமுகப்படுத்த வேண்டிய நிகழ்வாகவும் இது, அதாவது புதிய வாக்காளர்களுக்கு இது ஒரு அந்த அந்த தமிழ் தேசியத்தை கொள்கையை கடத்துறதுக்கும் ஒரு பெரிய அரிய வாய்ப்பா seeman க்கு இது அமையுது. அதை வந்து அவர் திறம்பட செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அது கட்டாயமா வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு வரவேற்பை பெறும். குறிப்பா இளம் தலைமுறையினர் வாக்காளர்கிட்டையும் அது ஒரு நல்ல அப்பீல் கொடுக்கும்னு தான் பாக்குறேன்.
தமிழ் தேசியம் வந்து தமிழகத்தில் வந்து எமர்ஜ் ஆகிட்டு வருது. அதை வந்து seeman வந்து முன்னெடுப்புகள் பல வந்து அதுக்கு பண்ணிட்டு வராரு. பட்சத்தில் பிற கட்சிகளும் வந்து அந்த அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. நம்மளும் தமிழ் தேசியத்தை கையில் எடுத்தாகணும், இல்லை தமிழ் தேசியத்துக்காக ஏதோ ஒன்று பண்ணி ஆகணுன்ற ஒரு அழுத்தத்தை வந்து தள்ளப்படுறாங்களா இல்லை பிற கட்சிகள்?
கட்டாயமா, இதுல என்ன சந்தேகமா இருக்கு? இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபமா பாருங்க, வேல்முருகன் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவங்க கட்சியினுடைய கொடியை மாத்திட்டாங்க பாத்தீங்களா நீங்க?
புலிக்கொடி.
புலிக்கொடி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இல்லை seeman ட்டு இருந்து பிரித்து வந்த தம்பிங்கெல்லாம் வந்து நமக்கு அந்த புலி வந்து கொடியில வேணும்னு கட்டாயப்படுத்துனாங்க, வேற எதையும் கேட்கல, இதைத்தான் கேட்டாங்க, அதனால நாங்கள் வச்சுட்டோங்கும் போது இதே ஒரு பெரிய கம்பல்ஷன் இல்லையா? அப்போ இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய கொடி அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எந்த கட்சியாவது மாற்றி பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
அவ்வளோ சீக்கிரம் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா அந்த கொடிங்கிறத அதை நிர்ணயிக்கிறதுக்கு முன்னாடி அத்தனை சிந்தனை ஓட்டங்கள் போகும், அத்தனை கருத்துக்கள் கேட்பாங்க, என்ன கலர் என்ன, இது என்ன, அது என்ன, இது என்னத்தை குறிக்குது, அது என்னத்தை குறிக்குது போட்டு மண்டையை உடைச்சுதான் ஒரு கலரையோ ஒரு கட்சியோ ஒரு வடிவத்தையோ நிர்ணயிப்பாங்க. அப்ப நீங்க இன்னைக்கு seeman ட்டு இருந்து வந்தவங்க வந்து ஒரு புலி கொடி வேணுங்கிறதுக்காக நீங்க புலியை நீங்க வைக்கிறீங்கனாவே இதே எவ்வளவு பெரிய அழுத்தம்னு பாருங்க. அப்ப seeman இந்த மாதிரி ஒரு மே 18 மாநாட்டையோ இல்ல தமிழ் தேசியத்தையோ ஒரு பெரிய அளவுக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறனால தானே இன்னைக்கு அவங்களுக்கு அந்த கம்பல்ஷன் வருது. அப்போ இது அவங்க புலி கொடியவே மாத்துற அளவுக்கு இவர் அழுத்தம் கொடுக்குறாருல. அப்ப நம்மளுடைய கேள்வி என்ன வருதுன்னா, இன்னைக்கு seeman ட்டு இருந்து வரவங்க வந்து உங்களுக்கு புலி வைங்கிறாங்க, நாளைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு ஒரு 100 பேர் வராங்க, உங்க கடியில வந்து மாம்பழத்தை வைங்கன்னா புலிக்கு பக்கத்துல மாம்பழத்தை வச்சிருவாரா?
மாட்டாரு.
அப்ப இந்த மக்கள் இதை பார்ப்பாங்கல்ல, இந்த புலியை வந்து கட்சிக்குள்ளார கொண்டு வர்றது வந்து எதன் காரணமாக கொண்டு வராங்க? உண்மையாலுமே தமிழ் தேசியத்து மேல இருக்கக்கூடிய ஈடுபாட்டின் பேர்ல கொண்டு வராங்களா? இல்ல seeman அவர்கள் வந்து ஒரு பக்கம் தமிழ் தேசியத்தை சொல்லி வளர்ந்துகிட்டே போறாரு, அவருக்கு ஏதாவது ஒரு இடையூறை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக கொண்டு வராராங்கிறத யோசிப்பாங்கல்ல. அடுத்தது விஜய் அவர்களும் தமிழ் தேசியம்னு சொல்றாரு. அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெழுகுபத்தியெல்லாம் பற்ற வச்சுட்டு அதுக்கு இரங்கலும் சொல்லிட்டு ட்விட்டர்லையும் வந்து இனங்களுக்கு நம்ம வந்து ஆதரவா இருப்போம்னு போடுறாரு. ஆனா இது போதுமா?
கூடாது.
இன்னைக்கு seeman அவர்கள் நீங்க சொன்னீங்க கோயம்புத்தூர்ல வந்து எந்த அளவுக்கு எழுச்சி மாநாடு நடந்துச்சு, அதே மாதிரி யூடியூப்லலாம் எந்த அளவுக்கு பேசப்பட்டதுன்னு. இப்போ இதே இன்னொரு சைடில் வந்து விஜய் அவர்கள் இந்த மாநாட்டை செஞ்சிருந்தாருன்னா இன்னும் மீடியா வெளிச்சம் இல்லை வந்து தமிழ் தேசியத்தை பற்றி இந்த மே 18 படுகொலையை பற்றின செய்திகள் இன்னும் அதிகமான பேருக்கு போயிருக்குமா போயிருக்காதா?
போயிருக்கோம் கண்டிப்பாக. நீ விஜய் பண்ணுறாரு நியூஸ் சேனல்ஸ்லேயும் அதை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க.
காமிச்சிருப்பாங்க இல்லையா? அப்ப நீங்க தமிழ் தேசியம் கொள்கையை நீங்க பேசுறீங்க, வரவேற்கிறோம். திராவிடமும் பேசுறீங்க, வரவேற்கிறோம். நமக்கு ரெண்டும் ரெண்டு கண்ணுன்றீங்க, அதெல்லாம் வரவேற்கிறோம், அது உங்களுடைய கொள்கை. ஆனா நீங்க கொள்கை தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கையை பேசிட்டு மே 18 தமிழ் தேசிய கொள்கைக்கு உண்டான ஒரு முக்கியமான நாளா இல்லையா? மே 18ங்கிறது சாதாரண நாளா?
முக்கியமான
அது பயங்கரமான இனப்படுகொலை நடந்த நாள் இல்லையா? அப்ப அந்த மே 18 அந்த நிகழ்வை விஜய் இன்னைக்கு செஞ்சிருக்கணுங்கிறது என்னுடைய பார்வை. அவர் வந்து சும்மா வந்து வீட்டில இருந்து மெழுகுபத்தி ஏத்துறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ நீங்க உதாரணத்துக்கு இப்ப பெரியாருக்கு இது நிகழ்வுக்கு வீட்டில இருந்தே பெரியார் மாடத்துக்கு மாலை போட்டு பூ போட்டாரா, இல்ல பெரியாருடைய இடத்துக்கு போயிட்டு அங்க மாலை போட்டு வந்தாரா, சிலைக்கு போயிட்டு?
இல்லை, பெரியார் திடல் வந்து அவரோட சிலைக்கு மாலை போட்டார்.
அப்ப ஏன் நீங்க வந்து இன்னைக்கு தமிழ் தேசியத்தை நீங்க பேசக்கூடிய ஆள் வந்து ஏன் வந்து இந்த மே 18 இந்த நிகழ்வை வந்து பெரிய அளவுக்கு நீங்க எடுத்திருக்க கூடாது? நீங்க எடுத்திருக்கணும். நீங்க எடுக்கும் போது என்ன ஆகும்னா இன்னும் வந்து இந்த தகவலும் இந்த செய்திகளும் இன்னும் அதிகமான மக்களுக்கு போய் சேர வேண்டிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? அந்த வாய்ப்பை ஏன் நீங்க ஒரு அரிய வாய்ப்பை விட்டுட்டீங்க? அந்த குற்றச்சாட்டை நம்ம வந்து விஜய் மேல வச்சுதான் ஆகணும். அப்போ நீங்க வந்து அதை வந்து நம்ம கேள்வி கேட்டுதான் ஆகணும். அப்போ அது அந்த அந்த ஒரு பொறுப்புல இருந்து அவர் தவறிட்டாரோன்னு நான் பாக்குறேன்.
Okay sir.
இப்ப இன்னைக்கு இவரும் நீங்க எடுத்துங்க, நம்மளுடைய வேல்முருகன் அவர்களும் இப்ப வந்து தமிழ் தேசியம்னு நடத்துறாரு, சில மீட்டிங் எல்லாம் தனியா பண்ணினார். அப்ப இன்னைக்கு வந்து அவர் எந்த கட்சியினுடைய எம்எல்ஏ?
திமுக.
கரெக்டு தானே? அப்ப திமுகவினுடைய உறுப்பினரா இல்லாம நீங்க திமுகவினுடைய எம்எல்ஏ ஆக முடியுமா?
முடியாது.
அப்ப நீங்க ஒரு திராவிட கட்சியில மெம்பர் ஆயிட்டு நீங்க அந்த கட்சியினுடைய தலைவர்னாலேயோ பொதுச் செயலாளர்னாலேயோ உங்களுக்கு அந்த ஃபார்ம் சைன் பண்ண வச்சு திமுகவினுடைய தொண்டரா நீங்க வந்து அதுல நின்று நீங்க ஜெயிச்சு எம்எல்ஏவா இருக்கும்போது நீங்களும் தமிழ் தேசியத்தை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
எம்எல்ஏ வாகிறதுக்கு திராவிடம் தேவைப்படுது, கொள்கையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு தமிழ் தேசியம் தேவைப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் மேலேயும் நம்ம வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரமுல்ல. அப்ப இது எல்லாமே சீமானுடைய அந்த தமிழ் தேசியத்தினுடைய அந்த கொள்கை மற்றவங்க மேல கொடுக்கக்கூடிய அழுத்தம் இதுதான். புரியுதா நான் சொல்றது? நீங்க அந்த கேள்வி கேட்டதுக்கு ஒன்று அப்போ seeman அவர்கள் தமிழ் தேசியத்தை பேசி வளர வளர எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுக்கு அழுத்தம் வருதுங்கிறது இதுதான் அழுத்தம். அப்போ வந்து அவங்க வந்து கொண்ட கொள்கையில வந்து அவங்க இருக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு உண்டான செயல்பாடுகளை செய்யணும். அதுக்குண்டான செயல்பாடுகளை செய்யலைன்னா நம்மள மாதிரி விமர்சகர்கள் வந்து அதை கேள்விதானே. நீங்க எந்த கொள்கையா வேணா இருங்க, நீங்க வச்சிருக்கிற, ஏன்னா நீங்க எந்த கொள்கையா இருந்தாலும் நம்ம அதை பாராட்டலாம். இது நமக்கு இந்த கொள்கை அந்த கொள்கையெல்லாம் கிடையாது. ஆனா நீங்க ஏத்துக்கிட்ட கொள்கைக்கு ஏற்புடைய நடவடிக்கைகள் இருக்காங்கிறதா நம்மளுடைய கேள்வியா முன்வைக்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக சார். நேரத்துக்கு Arasial Garudan உடனே இணைந்திருங்கள்.
நன்றி சார். நன்றி.
Arasial Garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.